வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நேற்று முன்தினத்தை விட சற்று குறைவான மழைப்பொழிவு தான் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பொழிந்திருக்கு. ஆனால் சாரல் மழையாக பரவலாக இருந்தது. அதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொட்டாமல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சீரான மழைப்பொழிவு. இதில் கன்னியாகுமரியை விட தேனி மாவட்டத்தில் நல்ல மழை பொழிந்திருக்கு. அதை விட வால்பாறை, அதை விட நீலகிரிக்கு நல்ல மழை பொழிந்திருக்கும். அதே போல பொள்ளாச்சி தெற்கு, அப்பாச்சி கவுண்டர் விட பெரியதாக இல்லை. பொள்ளாச்சி தெற்குல சாரல் வந்து கொண்டே இருந்தது. நள்ளிரவு வரையும் விடியும் வரைக்கும் கூட சாரல் இருந்து கொண்டே இருந்தது. நேற்றைக்கு மாலை எதிர்பார்த்த மழை புதுக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி, ஆதனக்கோட்டை மற்றும் அப்படியே கரம்பக்குடி, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்ட ஒரத்தநாடு மற்றும் திருவாரூர் மாவட்ட நீடாமங்கலம் மற்றும் மன்னார்குடி பகுதிக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. அதற்கும் தெற்கேயும் மழைப்பொழிவை கொடுத்தது. இது அப்படியே திருத்துறைப்பூண்டி வரைக்கும் போயிருக்கும். ஆனால் திருத்துறைப்பூண்டிக்கு போய் பெரிதாக மழை பெய்ததாக தெரியவில்லை. ஆனால் நேற்றைக்கு எதிர்பார்த்த மழை தெற்கு டெல்டாவிலும் புதுக்கோட்டை மாவட்டத்திலும் இருந்தது. சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெரிதாக இல்லை. ஆனால் தூறல் காணப்பட்டது. மிரட்டும் வான மேகமூட்டம். அதே போல சேலம் மாவட்டத்தின் தம்மம்பட்டி மற்றும் பல்வேறு பகுதிகளில் பொழிந்திருக்கிறது. ராசிபுரம், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் கூட ரெண்டு சென்டிமீட்டர் மழை. சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி மற்றும் வாழப்பாடி, கங்கவள்ளி சேலத்திலும் மழை. அதே போல தேனி மாவட்டம் முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி ஐந்து சென்டிமீட்டர் மழை. தேக்கடி ஐந்து சென்டிமீட்டர் மழை. கூடலூர் பஜார் மற்றும் உத்தமபாளையம், சண்முகா நதி, பெரியகுளம், வீரபாண்டி, போடிநாயக்கனூர், சோத்துப்பாறை, அரண்மனைப்புதூர், வைகை அணை இங்கெல்லாம் லேசான மழை, மிதமான மழை வரைக்கும் லேசான மிதமான மழை. அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம், மன்னார்குடி ஏற்கனவே அறிவித்திருந்தோம். விருதுநகர் மாவட்டம் பெரியார் அணையிலையும் மழை, அதாவது வத்ரா இருப்பு அருகில் கூடியது. இங்கெல்லாம் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் இடத்துல மழைப்பொழிவு பொழிந்திருக்கும். ஆனால் அறிக்கை கிடைக்கப்பெறவில்லை. இன்றைய நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை இருக்கும். ஆனால் பிற மாவட்டங்களிலே, அதாவது வங்கக்கடலோரம் வரைக்கும் மேற்கிலிருந்து வரக்கூடிய மழைப்பொழிவோ இன்றைக்கும் உண்டு. ஆனால் நாளைக்குத்தான் பரவலாக தெரிகிறது. காரணம், இப்பொழுது அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது ஒடிசா கடலோரம் நீடித்துக் கொண்டிருக்கு. உள்ளே தரையேறும் பொழுது சற்று செயலிழக்கும், காற்றின் ஓட்டத்தில் வேகம் குறையும். இப்போ தீவிரமடைந்திருக்கிறதுனால சிஸ்டத்துக்கு சிஸ்டத்திற்கு காற்று அது மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகா வழியாக வலுவாக பயணிக்கிறது. வங்கக்கடலிலும் அந்தமான் மற்றும் இலங்கை இடைப்பட்ட கடற்பகுதி வழியாகவும் பயணிக்கிறது. கேரளா வழியாக இருபது சதவீத காற்று நுழைந்தது. அது இப்பொழுது பதினைந்து சதவீதமாக இருக்கிறது. காரணம், அந்த ஐந்து சதவீத காற்றும் திசை மாறி இருக்கு. இருந்தாலும் இன்றைக்கும் அதே போல் இருக்கும். நாளை இருபத்தி எட்டாம் தேதி இந்த நிகழ்வு உள்ளே நுழைந்து இன்னும் கொஞ்சம் செயலிழக்கும் பொழுது, உள்ளே நுழைந்து விட்டது, இன்னும் உள்ளே போகும் பொழுது கொஞ்சம் செயலிழக்கும். செயலிழக்கும் போது பரப்பில் விரியும். விரியும் பொழுது காற்றோட தெலு அதாவது தெலுங்கானாவிற்கு வடக்காக போகக்கூடிய காற்று தெலுங்கானாவிற்கு தெற்கு புறமாக ஆந்திர பிரதேசம் வழியாகவும் தமிழ்நாடு ஊடாகவும் இந்த காற்று கொஞ்சம் பயணிக்கும். இதனால ஆந்திர பிரதேசத்தில் பயணிக்கக்கூடிய காற்றை விட தமிழ்நாட்டிற்கு குறைவான காற்று தான் பயணிக்கும். அதாவது மழையை உருவாக்கக்கூடிய நீராவி காற்று. ஆனால் நாளை கொஞ்சம் கூடுதலாக பயணிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நாளை மாலை இரவில் கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கு. ஆனால் ஒதுக்குதல் இருக்கும். நாளையும் நம்பர் ஒன் இடம் பிடிக்கும் இடம் புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களோட மேற்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, மதுரை, திண்டுக்கல், திருச்சி மாவட்ட பகுதி தெரிகிறது. அதே போல வட உள் மாவட்டம், வடகடலோரமும் கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இருக்கு. ஆனால் பரவலாக எல்லோருக்கும் கிடைக்காது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் இருந்தாலே மழை பெரும்பாலும் பொழியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறலோடும் மேகமூட்டமாக இருக்கும். ஆனால் காற்றோட அளவு குறைவாகவும் காற்றோட வேகமும் குறைவாகவும், அதாவது காற்றோட திசை மற்றும் வேக மாறுபாடுன்னு சொல்லப்பட்டிருக்கும். அதாவது என்னன்னா, திடீர்னு கேரளா வழியா நுழையுது, திடீர்னு கர்நாடகா வழியா நுழையுது, இப்படி வேக மாறுபாடு, வேகம் மற்றும் திசை மாறுபாடு. திசை என்பது கேரளா வழியா நுழையாமல் கர்நாடகா வழியா நுழையுது, திடீர்னு நாளைக்கு கேரளா வழியா நுழையும். இப்படி பரப்பில் விரியும் பொழுது கேரளா வழியாகவும், சுருங்கும் தீவிரமடையும் பொழுது கர்நாடகாவுக்கு வடக்கு வழியாகவும் பயணிக்கிறது. இதுதான் திசை. வேக மாறுபாடு அவ்வப்பொழுது தாழ்வு பகுதியாக இருக்கும் பொழுது தீவிரமடைந்த வேக காற்றும், தாழ்வு பகுதி என்பது செயலெடுக்கும் பொழுது வேகம் குறைந்த காற்றும் இருக்கும். இதுதான் வேக மாறுபாடு. இதன் காரணமாக மழைப்பொழிவு இன்றைக்கும் உண்டு. ஆனால் நாளை உறுதியாக உண்டு. மழைப்பொழிவிற்கு நாளை கொஞ்சம் கூடுதல் சாதகம். நாளை புதுக்கோட்டை, சிவகங்கை, டெல்டா மாவட்டங்கள் ஆங்காங்கே இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது. மேலும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மழை, நனைக்கும் மழை இருக்கும். அனைத்து மாவட்டங்களுக்குமே இருக்கும். மாவட்டத்துக்கு ஒரு சில இடங்களில் ஒரு இடங்களில் தான் இருக்கும். மாவட்டம் முழுவதும் பொழியாது. இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த தென் இந்த சுற்றின் தென்மேற்கு பருவமழை. இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்று மழை வாய்ப்பு குறைவு, மிக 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 குறைவு. ஓரிரு இடங்களில் மட்டுமே பெய்யும். அது எங்காவது ஒரு இடத்துல பெய்யும். அதுக்கும் வாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலையும் ராமநாதபுரம் மாவட்டத்தின் உள்பகுதி, ராமநாதபுரம் உள்பகுதியை விட புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட எல்லை பகுதியில் தெரிகிறது. அதே போல் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஓரிரு இடங்களில் தெரிகிறது. பெரும்பாலும் இந்த ஓரிரு இடம் மழை பெய்யும் பொழுது அது விழுப்புரம், கள்ளக்குறிச்சியாக இருக்கிறது. கடந்த சில நாட்களாக ஓரிரு இடம் என்கும் பொழுது கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்ட பகுதி, திருக்கோயிலூர் மற்றும் செஞ்சி இந்த பகுதியாக, விழுப்புரம் போன்ற பகுதியாக இருக்கும். இருபத்தி ஒன்பது ஓரிரு இடங்களில் இருபத்தி ஒன்பது, முப்பது மற்றும் ஜூலை ஒன்றில் ஓரிரு இடங்களில் மழை இருக்கும். சரி, அடுத்த சிஸ்டம் இப்பவே உருவாகிவிட்டது. அதாவது மியான்மர் தரைப்பகுதிகளிலையும் மியான்மரை ஒட்டிய வங்கக்கடல் பகுதிகளிலையும் வளிமண்டல சுழற்சியாக உருவாகியிருக்கு. அது வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதில் அது வங்கக்கடலின், அதாவது ஒடிசா மற்றும் வங்கக்கடலில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கக்கரையை நோக்கி நெருங்கும். இருந்தாலும் ஏற்கனவே உள்ளே பயணித்துக் கொண்டிருக்கூடிய, இன்று உள்ளே நுழையக்கூடிய, நாளை நன்றாக உள்ளே போகக்கூடிய மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் நகரக்கூடிய, அடுத்தடுத்த நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லி மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு உத்தரப்பிரதேச பகுதியில் நகரும் பொழுது காற்று திசை மாறி இருக்கும். ஆனால் இதுக்கு தீவிரம் இல்லாமல் இருக்கும். இந்த மாத ரெண்டாம் தேதியிலிருந்து காற்று திசை மாறும், வழித்தடம் மாறி இருக்கும், நிகழ்விற்கு வழித்தடம் மாறி இருக்கும். ஆனால் கேரள வழியாக நுழையாது. ஆனால் ரெண்டாம் தேதியிலிருந்து கேரள வழியாக நுழையக்கூடிய வானிலை அமைப்பு ஏற்பட போகிறது. அடுத்த காற்று சுழற்சி இப்பொழுது இருக்கக்கூடிய காற்று சுழற்சியோட மழைப்பொழிவை விட, இப்பொழுது இருக்கக்கூடிய தாழ்வு பகுதி மழைப்பொழிவை விட ஜூலை ரெண்டிலிருந்து, ஜூலை ரெண்டு தொடக்கம், ஜூலை மூணு கொஞ்சம் பெய்யும், ஜூலை நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கு. அது தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், வங்கக்கடலோரம், ஆந்திர கர்நாடக எல்லையோரம், கேரள எல்லையோரம் தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை கேரள எல்லையோரம் தான், கர்நாடக எல்லையோரம் சாரல் மழை, கணவாய் பகுதி சாரல் மழை, கிழக்கு பகுதியில் எல்லா பகுதியும் உள்பகுதி கிழக்கு பகுதி எல்லாம் வெப்பச்சலன இடிமழை. அது ரெண்டாம் தேதியிலிருந்து தொடங்கும், மூணாம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும், நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, எட்டு எட்டுக்கு அப்புறம் அடுத்த சிஸ்டம் பதிமூணாம் தேதி வாக்கில் உருவாகும். பன்னெண்டாம் தேதியிலே உருவாகலாம். எட்டாம் தேதியே அந்தமானோட தெற்கு பகுதியில், சரி வடக்கு பகுதியில், அந்தமான் வடக்கு மியான்மர் கரையோரத்தில் உருவாகி அதுவும் பதிமூணு பதினாலாம் தேதி வாக்கில் ஒடிசா கடலோரம் வரும். என்ன சார் திரும்ப திரும்ப ஒடிசா? தென்மேற்கு பருவமழை காலத்தில் முதல்ல ஒடிசா கடலோரம் வரும், முதல்ல வடக்கு ஒடிசா வரும், பிறகு வடக்கு தெற்கு மத்திய ஒடிசா, அப்புறம் தெற்கு ஒடிசா வரும். அது ஆகஸ்டில் தான் அது தெற்கு ஒடிசாவில் அமையும். செப்டம்பரில் வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் செப்டம்பர் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மத்திய ஆந்திர பிரதேசம் அமையும். அக்டோபரில் ஆந்திர பிரதேசம் என்று இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெற்கே வரும் பொழுது மழைப்பொழிவு தென்னிந்தியாவிற்கு தீவிரமடையும். இப்பொழுது வட இந்தியாவில் தீவிரமாக இருக்கக்கூடிய இந்த தென்மேற்கு பருவமழை பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. எங்கே எப்பொழுது கொட்டும் என்பது இல்லாமல் ஆங்காங்கே நிகழ்வுகள் இருகாற்று இணைவு எல்லாம் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிஸ்டம் இல்லை, பாகிஸ்தான் எல்லையோரம் ஒரு சிஸ்டம், உள்ளே போகக்கூடிய சிஸ்டம், அடுத்த சிஸ்டம் ஒன்று உருவாகுது. எல்லாம் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு இருகாற்று இணைவை குளிர் வெப்ப நீராவியை இணைப்பு பெற்று ஆங்காங்கே ஆங்காங்கே மாநிலத்துக்கு மாநிலம் மாநிலத்திற்கு மாநிலம் வேறுபட்டு கொண்டே தினசரி மழை பொழியும் இடத்தை மாற்றி அமைத்துக் கொண்டே சிஸ்டங்கள் அமைகிறது. ஆகவே வரக்கூடிய இருபது நாட்களுக்கு வட இந்தியாவிலே வலுத்த பலத்த மழை இருக்கும். ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில் சொல்லியிருக்கோம். எழுபத்தைந்து சதவீத இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாகவும் இருபத்தி ஐந்து சதவீத இடங்களில் பாதிக்கும் மழையாக இருக்கும். மழை பற்றாக்குறை என்பதற்கு இந்த ஆண்டு வாய்ப்பே இல்லை. மழை பற்றாக்குறை பிரச்சனை இருக்காது, மழை அதிகம் என்ற பிரச்சனை தான் இருக்கும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தி. இன்றைக்கு மாலை இரவிலே ஆங்காங்கே தமிழ்நாட்டில் இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையிலேயும் மழை இருக்கும், நல்ல மழைப்பொழிவு இருக்கும், பாலக்காட்டு கணவாயில் உட்பட. நாளை தான் கொஞ்சம் கூடுதல் தெரிகிறது. இருபத்தி எட்டு தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடிய கணவாய் பகுதி மழையும் தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே பெய்யக்கூடிய வெப்பச்சலன இடிமழை பொழிவும் இருபத்தி எட்டாம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும், ஒதுக்குதலுடன் இருக்கும். அடுத்து இருபத்தொம்பது முப்பது ஒன்றாம் தேதி பரப்பில் மிக குறைந்து ஓரிடங்களில் மட்டும் இருக்கும். இரண்டாம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றுமழை என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.